இப்போ ஆரம்பத்தில் ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் உங்களுக்கு. உயர்நிலை வளர்ச்சி என்பது ஒரு நாள் செயல்படல் அல்ல, ஒவ்வொரு நாளும் செயல்படல். தொடர்ந்து பயிற்சி, தொடர்ந்து பயிற்சி, தொடர்ந்து பயிற்சி, தொடர்ந்து பயிற்சி, தொடங்கு, தொடர். என்னாகும் பரமன்? தொடுவாய் உச்சம். அந்த தொடர்ந்து ஜெயிக்கிறதுக்கு சில விஷயங்கள் பண்ணியே ஆகணும். இது பண்ணால் Result வந்தே தீரும். ப்ராசஸ் சரியாக இருந்தால் Result. நீங்கள் சொல்லுங்கள், எவ்ரிடே நீங்கள் 45 நிமிஷம் நடக்கிறீங்க, சொல்லுங்கள், 95 வயசில் நீங்கள் நடப்பீங்களா? High possible, high possible. 95 வயசு வரைக்கும் நீ இருப்ப, ஹை பாசிபிள். நடுவில் வேறு ஏதாவது அவன் காரணம் வச்சானா ஒன்றும் பண்ண முடியாது, ஏன்னா நம்ம கடவுள் கிடையாது. ஏன்னா டெய்லி அந்த ப்ராசஸ் பண்ணினா Result வரும். எவ்ரிடே நான் படிச்சுக்கிட்டே இருக்கேன் பரமன், உன்னை மீறி உனக்கு எழுத்து வரும். எழுத்தாளன்னு ஆகணும்னு ஆசை, ஆனால் படிக்கிறது கிடையாது. உள்ளே போச்சுன்னா வெளியில் வரும். நீங்கள் இப்படி வச்சுக்கோங்களேன், பார்க்கும்போதெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கீங்க, என்ன ஆகும்? இது ஈஸியாக புரியும். சொல்லுங்கள், என்ன ஆகும்? கண்டதை தின்றால் குண்டன் ஆகலாம், கண்டதனை படித்தால் பண்டிதன் ஆகலாம். பழைய பழமொழி, பழைய பழமொழி. எஸ். அப்போ என்ன பரமன் சொல்ற? Result உண்டு, தொடர்ந்து பண்ணினா Result உண்டு. எஸ், யார் வேணா ஜெயிக்கலாம். பிறப்புக்கும் இறப்புக்கும் இடைப்பட்ட கொஞ்சம் நேரம்னா அந்த நேரத்தில் மிக அருமையான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு நாமும் சந்தோஷமாக இருந்துட்டு நம்ம குழந்தையும் தூக்கி நிறுத்திட்டு அவங்களுக்கு தேவையானதை செஞ்சுட்டு 4 பேருக்கு நல்லது செஞ்சுட்டு மறுமையில் அட்டகாசமான வாழ்க்கை வாழ்ந்துட்டு போகணும். வேஸ்ட் பண்ணிட்டு போயிடக்கூடாது. வாழ்வீங்களா அப்படி ஒரு வாழ்க்கையை? எஸ்.
அகத்திலும் புறத்திலும் மலர்ச்சி கொடு, வளர்ச்சி கொடு.